Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். நம்ம பார்வதி, வக்ர பார்வதி, பொறுக்கி பார்வதி, பஜாரி பார்வதியாக வளர்ந்ததுக்கு காரணம் அவங்க அப்பா தாங்க. ஏன்னா இந்த பார்வதி இவ்வளோ பஜாரியாக இருக்கும்போது சின்ன வயசுலேயே அந்த பஜாரித்தனம் இருந்திருக்கும். அப்போவே அவங்க அப்பா பொடனிலே நாலு தட்டி தட்டி, புள்ளையா நீயே அடுத்தவங்க பேசுறத கொஞ்சமாவது காது கொடுத்து கேளு, நீ சொல்கிறதான் கரெக்டு அப்படின்னு ஆடாதன்னு சொல்லி அன்னைக்கே அடித்து வளர்த்துருந்தா இவ இன்னைக்கு இப்படி நிற்பாளா? ஸோ இன்னைக்கு இவ பொறுக்கியாக வளர்ந்ததுக்கு காரணம் அவங்க அப்பா தான் அப்படின்னு சொன்னால் பார்வதிக்கு எவ்வளவு கோவம் வரும். இந்த வீட்டுக்குள்ள இத்தனை கேமராக்கள் பார்க்குற இடத்துல, குடும்பங்கள் குழந்தைகள் பார்க்குற இடத்துல கவர் போட்டு சாப்பிடணும், கையில் எழுதி காமிச்சு பேசினாங்க இல்லையா, இதெல்லாம் எல்லா பொறுக்கித்தனத்தையும் இவனுங்க கம்ருதீன் அண்ட் பார்வதி பண்ணாங்க. அண்ட் அதை வந்து திவ்யா கேட்டாங்க, பார்வதி பார்த்துக்கோங்க, உங்கள் வீட்டில் எல்லாரும் பார்க்குறாங்க, உங்கள் அம்மா பார்க்குறாங்க, நாளைக்கு என்ன நினைப்பாங்க யோசிச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னதுக்கே, என் வீட்டை பற்றியோ காட்டை பற்றியோ நீங்கள் கவலைப்படாதீங்க, எங்கள் அம்மாட்ட நான் என்ன சொல்லணும்னு எனக்கு தெரியும், என்னை பற்றி என்னோட இந்த இஷ்யூவை பற்றி நீங்கள் பேசாதீங்க அப்படின்னீங்க. பொறுக்கித்தனம் பண்ணுற உங்களுக்கே உங்கள் அம்மாவை பற்றி பேசும்போது அவ்வளோ கோபம் வருது அப்படின்னா, விக்கல்ஸ் விக்ரமோட வளர்ப்பை பற்றி பேசுறதுக்கு நீங்கள் யார்? யார் எதை பற்றி பேசுறதுன்னு ஒரு தகுதி வேணாமா? வளர்ப்பை பற்றி இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. எஸ், அன்றைக்கி ஆப்வியஸாக விக்கல்ஸ் விக்ரம் ஃபர்ஸ்ட் பார்வதி அவர் தான் பேசினார். ஏன்னா பார்வதி இருந்துட்டு நான் மறுபடியும் பாத்ரூம் போக மாட்டேன், எனக்கு கிச்சன் டீம் வேணும் அப்படின்னு கேட்டாங்க. அப்போ தான் இவர் வந்துட்டு, ஏன் உங்களை தான் டாக்டர் எல்லா வேலையும் செய்ய சொல்லியிருக்காருல, நீங்கள் செய்ய வேண்டியதானே விக்ரம் கேட்கும்போது தான் பார்வதி இருந்துட்டு, எப்போ பாரு ஏன் என்கிட்டே வர, அவங்க வேற ஒன்று சொல்லுவாங்க, என்ன என்கிட்டே வந்து நொட்டாத, ஏன் எப்போ பாரு என்கிட்டே வந்து நொட்டுற அப்படின்னு சொல்லி ஆரம்பிப்பாங்க. அப்போ இவரும் வந்து மாக் பண்ணுறார். ஏன்னா விக்கல்ஸ் விக்ரம் பயங்கரமாக அவரும் மாக் பண்ண ஆரம்பிச்சிட்டார். ஐயோ ஆமா பார்வதி, நான் அப்படிதான் பார்வதி நடப்பேன், ஐயோ ஆமா பார்வதி, நான் இப்படிதான் பார்வதி பண்ணுவேன் அப்படின்னு அவர் பேசினார். ஸோ இவங்களுக்கு அதுக்கெல்லாம் பதில் பேச தெரியல. உடனே வந்து அவரை எப்படி டார்கெட் பண்ணலாம், இப்போ நமக்கு வந்து நம்மளை பேசுறதை விட நம்மளை சம்மந்தப்பட்டவங்களையோ இல்லை நமக்கு ரொம்ப பிடிச்சவங்களையோ பேசினா நமக்கு வலிக்கும். அந்த மாதிரி அவனுக்கு இதை சொன்னால் வலிக்கும் அப்படின்றதுக்காக தான் அவங்க அதை சொல்கிறாங்க. ஏன்னா அன்னைக்கு விக்கல்ஸ் விக்ரம் பேசும்போது அவர் சொன்னார், எங்கள் அப்பா அம்மா என்னை ரொம்ப நல்ல பையனாக, அவங்க என்னை நல்ல பண்பாக வளர்த்துருக்காங்க, அந்த பெருமையை அவங்களுக்கு சேரும் அப்படின்னு இருக்காங்க இல்லையா. ஸோ அதனால தான் கமருதீன் சொல்கிறாரு, ஆமாம் ரொம்ப பண்பாக அவங்கள வளர்த்துருக்காங்க, இதுதான் அவங்க பண்பாக ஏய் பண்பை பற்றியெல்லாம் நீ பேசலாமா, பண்போட ஸ்பெல்லிங் என்ன அப்படின்றதாவது கமருதீனுக்கு தெரியுமா? நீ கையில் என்ன காமிச்சு, கையில் என்னமோ எழுதி காமிச்ச, சாப்பிடலாம் இதெல்லாம் பேசினவன் நீ தானே, உங்கள் வீட்டில் எப்படி சொல்லி கொடுத்து அனுப்புனாங்களா கமருதீன், இப்படியெல்லாம் பேசு ரொம்ப பெருமையாக இருக்கும் நம்ம குடும்பத்துக்குன்னு சொல்லி கொடுத்து அனுப்புனாங்களா? இல்லை இல்லை, எல்லா பேரண்ட்ஸும் அவங்க எவ்வளோ தப்பானவங்களா இருந்தாலும் அவங்க பிள்ளைங்களுக்கு நல்லது தான் சொல்லி கொடுத்து நல்லா வளரணும், இந்த உலகத்தில் அவங்க நல்லா வாழணும்னு தான் ஆசைப்படுவாங்க. இடையில நீங்கள் பொறுக்கிங்களா வளர்ந்தீங்க அப்படின்னா அதுக்கு பேரண்ட்ஸை சொல்கிறது என்ன இருக்குது? இப்போ உங்களுக்கு விக்கல்ஸ் விக்ரம் பேசுறது பிடிக்கல, அவர் உங்களை கலாய்க்கிறது பிடிக்கல அப்படின்னா நீங்கள் அவரை பேசணும், ஏன் இப்படி பண்ணுறேன்னு கேட்கணும். அதை விட்டுட்டு அவரோட குடும்பத்தை பற்றி பேசினா அவனுக்கு வலிக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா உங்கள் வளர்ப்பு சரியில்லை, உங்கள் புத்தி சரியில்லை, உங்கள் பார்வை சரியில்லை அப்படின்றது அதுலேயே ரொம்ப தெளிவாக தெரியுது. அதனால தான் சேது நான் கேட்குறாரு, அப்போ உங்ககிட்ட கொடுத்தா நீங்கள் நல்லா வளர்த்து கொடுத்துருவீங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஏன்னா எதுக்கு இந்த பேச்சு? ஒருத்தர் மேலே நமக்கு பிடிக்கல அப்படின்னா இந்த வீட்டில் அப்படி தான் ஆர்குமெண்ட் வரும். இந்த வீட்டில் உங்களை இப்படி தான் பிரேக் டவுன் பண்ண பார்ப்பாங்க. அப்போது அந்த பிரச்சனை என்னவோ அதை அட்ரஸ் பண்ணணும். அந்த அளவுக்கு கூட ஏன் அறிவில்லை? நமக்கு ஒரு பிரச்சனைனா அந்த பிரச்சனையை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதை விட்டு அதை சுற்றி இருக்கிற மற்ற விஷயங்களை பேசணும் அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துலேருந்து எஸ்கேப் ஆக தான் ட்ரை பண்ணுறீங்க. இப்போ உங்களோட பிரச்சனை என்ன பார்வதி? அன்றைக்கி நீங்கள் கிச்சன் டீம் போகணும்னு ஆசைப்பட்டீங்க, கிச்சன் டீமுக்கு போகக்கூடாது, நீ பாத்ரூம் போகணும்னு எல்லாரும் சொன்னாங்க. இப்படி தான் பிரச்சனை ஆரம்பிச்சு. அப்போ அதை மட்டுமே சம்மந்தப்படுத்தி பேசாமல் மற்ற விஷயத்துலலாம் பார்வதி பேசுறதுக்கான காரணம், தன்னால் வேலிடாக ஒரு பாயிண்ட் பேச முடியலன்னா அவங்க இப்படி தான் பேசுவாங்க. லைக் அவங்க அரோரா அந்த வீட்டில் ரொம்ப வேலிடாக பேசுவாங்க. அரோராவை நமக்கு பிடிக்குது பிடிக்கல அதை தாண்டி அரோராவோட பாயிண்ட்ஸ் ரொம்ப வேலிடாக இருக்கும். அரோரா ஏதாவது கேள்வி கேட்டாங்கன்னு வைங்களேன், பார்வதியால் ஆன்சர் பண்ண முடியாது. உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, ஏய் உனக்கெல்லாம் புரியாது போ அரோரா, உன்ட்டெல்லாம் பேசினாலும் உனக்கு புரியாது அப்படின்வாங்க. ஸோ தனக்கு பேச தெரியல அப்படின்னா உடனே அவங்க யூஸ் பண்ணுற ஆயுதம் கெட்ட வார்த்தை பேசுறது, அவங்கள கேரக்டர் அசாசினேட் பண்ணுறது, இல்லை அவங்க ஃபேமிலியை பற்றி பேசுறது, இதைத்தான் பண்ணுறாங்க. அதைத்தான் சேது நாட்டியம் சொல்கிறாங்க. இல்லை சார் அவன் என்னையே ட்ரிகர் பண்ணுறான். ஆப்வியஸாக உன்னை ட்ரிகர் பண்ணுவான். டைட்டில் வின்னர் பார்வதி அப்படின்னு சொன்னால் எவ்வளோ சந்தோஷமாக வாங்கிட்டு போவேன். அப்போ டைட்டில் வின்னர்னா சாதாரணமா உன்னை அந்த அளவுக்கு உன்னை டெஸ்ட் பண்ணுவாங்க, உன்னை ஃபிசிக்கலி மென்டலி ட்ரைன் பண்ண தான் ட்ரை பண்ணுவாங்க. அதை தாண்டியும் நீ நிற்கணும் இல்லையா? அவனோட வேர்ட்ஸ் உன்னை மென்டலி அஃபெக்ட் பண்ணுது அப்படின்னா நீ திருப்பி அந்த சுச்சுவேஷன் என்னவோ அதை பேசணும், அதை விட்டு எஸ்கேப் ஆகணும், அந்த சுச்சுவேஷன் வந்து எஸ்கேப் ஆகணும் அப்படின்றதுக்காக தான் இவங்க வளர்ப்பை பற்றியும் பண்பை பற்றியும் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ எனக்கு ஒரே ஒரு வருத்தம் என்ன அப்படின்னா, நம்ம சம்யுக்தா சீசனில் அவங்க ஆரிய பேசும்போது வளர்ப்பு அப்படின்னு பேசினதுக்கு அப்படியே எல்லாரும் கொந்தளிச்சாங்க. வளர்ப்பை பற்றி பேசுறதுக்கு இவ யாரு, இவ எப்படி ஆரியா அப்படி பேசலாம் அப்படின்னாங்க. ஆனால் அதுவே இன்னைக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பார்வதி சப்போர்ட்டர்ஸ் பிளைண்டாக சப்போர்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக, ஆமாம் விக்கல்ஸ் விக்ரம் தப்பு தானே பண்ணுறான், விக்கல்ஸ் விக்ரம் அவங்கக்கிட்ட மட்டும்தானே சண்டைக்கு வரான், யாரா நீங்கள்? ஒருத்தன் அவன் வரும்போது நல்லவனாக தான் வரான், இடையில அவன் சுச்சுவேஷன் மாற்றுது, அவன் கூட சண்டை போடுறீங்க, அவனும் ஓகே இந்த வீட்டில் நான் இப்படி இருந்தால் தான் தெரியுவேன் அப்படின்னு அவன் ஒரு ரூபாய் எடுக்கிறான். கனியக்கா வந்தன்னைக்கு எவ்வளோ அமைதியாக இருந்தாங்க, பட் இன்னைக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பேசினா தான் நம்மளால் சர்வை பண்ண முடியும் அப்படின்னு. நாம ஒரு இடத்துல ஓகே நம்ம இப்படி போகணும்னு நினைப்போம், பட் அந்த சுச்சுவேஷன் நம்மளை மாற்ற தான் செய்யும். அந்த இடத்துல நான் டேக்கிள் பண்ணி இருக்கணும், அந்த சுச்சுவேஷனுக்கு ஊரோட ஒத்து வாழணும் அப்படின்னா நான் அமைதியாக போனால் என்னை 10ஓட 11 சொல்லி என்னை நாமினேஷன் இவன் அமைதியாக இருக்கான்னு குத்துவான். அப்போ நான் பேச வேண்டிய இடத்துல பேசினா தான் நான் சர்வை பண்ண முடியும் அப்படின்னு விக்ரம் பேசுறாரு. அவர் பேசுறது தப்பு இருந்தால் அந்த பாயிண்ட்டை சொல்லுங்க, விக்ரம் பேசுனது தப்பு, அவர் எதுக்கு பார்வதி விஷயத்தில் தலையிட்டார் அப்படின்னு சொல்லலாமே தவிர அவரோட வளர்ப்பை பற்றி எப்படி பேசலாம்? நிறைய சப்போர்ட்டர்ஸ் பார்க்க முடியுது, பார்வதி சப்போர்ட்டர்ஸ் ஆமா ஆமா அவரோட என்ன பண்பை வளர்த்து கிழிச்சிட்டாங்க, அவர் இதுதான் அவரோட பண்பா அப்படின்னு கேட்குறாங்க. ரொம்ப வருத்தமாக இருக்கு. ஆர்யா அன்னைக்கு பேசும்போது சம்யுக்தா பண்ணது தப்புன்னு சொன்ன பலரும் இன்னைக்கு பார்வதின்றனால அது கரெக்டு தானே, விக்கல்ஸ் விக்ரம் சொன்னது கரெக்டு தான் அப்படின்றாங்க. ஸோ இந்த வளர்ப்பு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. நன்றி.